ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு DHS துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட்டுனா 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட father name, date of birth, age, qualification இந்த மாதிரி வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். இதில் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம், செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சி 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து நேரடியாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நேரடி பணி நியமனம் தான் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இதில் போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஆடியோலஜிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் data entry operator, radiographer, multipurpose hospital ஒர்க்கர்னு வந்து உங்களுக்கு 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள், 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ரேடியோகிராஃபர் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் பிஎஸ்சி ரேடியாலஜி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம், 13,300 ரூபாய் சேலரி. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து பிஜி டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பாருங்கள் டைப்ரைட்டிங்குமே வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 13,500 ரூபாய் சேலரி. ஸோ ஆடியோலஜி ஸ்பீச் தெரபிஸ்ட்லாம் வந்து பாருங்கள், நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆடியோலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க நீங்கள் வந்து 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து DHS துறையில் தான் அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டின்னு சொல்லுவோம், அங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிவகங்கை மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். மாவட்ட வாரியாக உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.